Hello friends, welcome to Nivisha Samayal. ரொம்ப சுவையான சிம்பிளான தால் செய்யலாம். இது வந்து சப்பாத்தி பூரிக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பை எடுத்து அதை வேக வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கலாம். அது கூட எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு ஜீரகம் சேர்த்துக்குவோம். ஜீரகம் சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சோன்னே அது கூட ஒரு காய்ந்த மிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே பொடிசாக கட் பண்ணியிருக்கிற இஞ்சி ஒரு மூணு பச்சை மிளகா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அது கூட கட் பண்ணியிருக்கிற பூண்டு பூண்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயம் அது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம இப்போது கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம கொஞ்சம் உப்பு, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பாசி பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். பாசி பருப்பை இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாசி பருப்பு சேர்த்தோன்னே இது நல்லா திக்காக ஆயிடுச்சு. நம்ம இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை எல்லாத்தையும் நல்லா சேர்ந்தாப்புல கொதிக்க விடலாம். அவ்வளோதாங்க, எல்லாமே சேர்ந்தாப்புல ஒரு கொதி வந்துடுச்சு. இது கூட நம்ம இப்போ கொத்தமல்லி தழை தூவிட்டு இப்போ அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இப்போது தால் ரெடி ஆகிடுச்சு. இது செய்கிறதுக்கு பத்தே நிமிஷம்தாங்க ஆகும். ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது சப்பாத்தி, பூரி, ரைஸ் கூட வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.